நண்பர்களே, இன்று ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி மாலை 5:30 லண்டன் நேரம். தற்பொழுது பரபரப்பாகவும் பரவலாகவும் INDIA வில் இந்த தர்மஸ்தலா மரணங்கள் தொடர்பாக நீடிக்கின்ற மர்மம் தொடர்பாக பல முக்கியஸ்தர்கள், ஆய்வாளர்கள் பேசி வருகின்றார்கள், ஊடகவியலாளர்கள் பேசி வருகின்றார்கள். இது என்ன நடைபெற்றது? 1979 முதல் இங்கே ஒரு மர்மம் நீடிப்பதாகவே ஊடகவியலாளர்கள் சொல்கின்றார்கள். ஜூலை மாதம் 29ஆம் தேதியில இருந்துதான் கர்நாடகாவினுடைய தட்சிண கன்னட மாவட்டத்திலே நேத்ராவதி ஆற்றங்கரை ஓரத்தில் எலும்பு கூடுகள் புதையுண்டு கிடக்கின்ற விஷயங்கள் தொடர்பாக போலீசாருக்கு இந்த விஷயங்கள் வெளிவந்தன. ஆற்றங்கரை ஓரத்திலே அந்த பகுதிகள் தற்பொழுதும் தோண்டப்பட்டு வருகின்றன. நீங்கள் வீடியோக்களில் இந்த விஷயங்களை தொடர்ச்சியாக பார்த்து வருகின்றீர்கள். நூற்றுக்கணக்கான உடல்கள் அங்கு புதைந்துள்ளதாக ஒருவர் குற்றம் சாட்டியிருந்தார். அவர் யாரென்றால் தர்மஸ்தலா என்ற அந்த கோவில் வளாகத்தினுடைய துப்புரவு பணியாளர். ஆனால் இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் இது எவ்வாறு வெளிக்கொண்டு வருவது, இதை எவ்வாறு நிரூபிப்பது என்பது தொடர்பாக, ஏனெனில் பாரதிய ஜனதா கட்சி அரசு இந்த தர்மஸ்தலா தேவஸ்தான அறங்காவலர்களை காப்பாற்றுகிறது என்றுதான் ஊடகவியலாளர்கள் தொடர்ச்சியாக குற்றம் சாட்டுகின்றார்கள். என்ன பிரச்சனைன்னா, 98 2014, 98ல இருந்து 2014 இந்த ஆண்டுகளுக்கு இடையிலே அங்க பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்ட பல பெண்கள், சிறுமிகள் அங்கு புதைக்கப்பட்டார்கள் என்று சிலர் குறிப்பிடுகின்றார்கள். இப்ப சரி, இப்ப இது DNA test எடுக்கணும், யார் யாரெல்லாம் இதற்கு காரணமாக இருந்தார்களோ அவர்களை கண்டுபிடிக்க வேண்டும். அது ஒரு பெரும் பிரச்சனை. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி அரசு இப்ப கோயில் பிரச்சனை என்னுடைய 2014 2098ல இருந்து நடந்து கொண்டிருக்கு. அப்ப 2014 2024 26 12 வருஷம், இங்கால 12 வருடம் போய்விட்டது. ஆகவே இதை எவ்வாறு நிரூபிக்க போகின்றார்கள், இதை எவ்வாறு மூடி மறைக்க பார்க்கின்றார்கள் என்கின்ற ஒரு பிரச்சனையும் இருக்கிறது. இப்ப ஆய்வு செய்யும் பணிகள், தோண்டுகின்ற பணிகள் தற்பொழுது நடைபெற்று வருகின்றன. இப்ப ஜூலை 19ஆம் தேதி கர்நாடக அரசு சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்திருக்கிறது. அது நல்ல முன்னேற்றகரமான விஷயம். தற்பொழுது பல இடங்கள்ல, கிட்டத்தட்ட 8 இடங்கள்ல எலும்பு கூடுகின்ற எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. இப்ப பகுப்பாய்வுக்கு பின்னர் தான் இது ஒரு முடிவுக்கு வர முடியும் என்று போலீஸ் சொல்கிறது.
அப்ப இந்த கோயில், தர்மஸ்தலா கோயில் பொறுப்பாளருடைய ஒரு உறவினர் சொல்றாரு என்னன்னா, தங்களுடைய குடும்பத்துக்கு எதிராக அவதூறாக செய்திகளை வெளியிடுவதற்கு தடை உத்தரவு பெற்றிருந்தார். ஆனால் கர்நாடக உயர்நீதிமன்றம் தற்பொழுது அந்த தடை உத்தரவை நீக்கி இருக்கிறது. ஏன்னா நீங்கள் இவ்வளவு பெரிய அநியாயம் செய்துட்டு ஓடி ஒளிய முடியாது என்று கர்நாடக உயர்நீதிமன்றம் ஒரு முக்கியமான தீர்ப்பை வழங்கி இருக்கிறது. அது மிக முக்கியமான விஷயம். அடுத்தது, வெளிப்படையான ஒரு நியாயமான விசாரணை கிடைக்குமா என்கின்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. மிகப்பெரிய ஒரு மனித புதைகுழி அங்கே இருப்பதாகவே தற்பொழுது ஊடகவியலாளர்கள் தொடர்ச்சியாக புலனாய்வு ஊடகவியலாளர்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனா சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைகளை நடத்துகிறது. பாரபட்சமற்ற விசாரணை INDIA வில் நடைபெறுமா என்கின்ற மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுகிறது. இப்ப 2001ல இருந்து 2011ஆம் ஆண்டுக்கு இடையில கிட்டத்தட்ட 452 சந்தேகத்துக்கிடமான மரணங்கள் இந்த தர்மஸ்தலாவில நடைபெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. மனித உரிமை ஆர்வலர்கள் தற்பொழுது வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் தற்பொழுது காவல்துறையினர் அதற்கு பதிலளிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டதன் காரணத்தினால பாருங்க, 452 சந்தேகத்துக்கிடமான மரணங்கள். இது வந்து தற்கொலைகள் என்று மூடி மறைக்கப்பட்ட விஷயங்கள், விபத்துக்களாக மூடி மறைக்கப்பட்ட விஷயங்கள், அவை இது மிகப்பெரிய விஷயமாக தற்பொழுது இருக்கிறது. இப்ப அந்த கிராமம் முழுவதுமே எல்லா தொலைக்காட்சி சேனல்கள் மற்றும் புலனாய்வு பத்திரிகையாளர்கள் நிறைந்திருக்கின்றார்கள். ஆனா இப்ப நாகரிக சேவா அறக்கட்டளை என்ன சொல்லுதுன்னா, தகவல் அறியும் உரிமை சட்டத்திற்கு கீழே இந்த விஷயங்கள் அவர்கள் வெளிக்கொண்டு வந்திருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட 452 சந்தேகத்துக்கிடமான மரணங்கள் பதிவாகி இருப்பதாக வெளிக்கொண்டு வந்திருக்கின்றார்கள். இந்த செல்வாக்கு மிக்கவர்களாக தர்மஸ்தலா அந்த கோயில் நிர்வாகத்தினர் இருக்கின்றார்கள். ஆகவே இது ஒரு மிகப்பெரிய சிக்கலாக தொடர்ச்சியாக பேசப்பட்டு வருகிறது. என்னன்னா, அந்த 1986ல வந்து டிசம்பர் மாதம் நடைபெற்ற ஒரு விஷயம், 1986ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் நடைபெற்ற விஷயம்தான். ஒரு 17 வயது மாணவி அந்த கல்லூரியிலிருந்து காணாமல் போனார். அதுக்கு பிறகு 56 நாட்கள் கழித்து அவர் நேத்ராவதி ஆற்றங்கரை ஓரத்துல நிர்வாணமான நிலையில சடலமாக மீட்கப்பட்டார். அப்ப கம்யூனிஸ்ட் கட்சியும் இந்த விஷயங்களை முன்னெடுத்து அனைத்து தகவல்களையும் வெளிக்கொண்டு வர வேண்டும் என்று உறுதியாக தற்பொழுது நிற்கிறது. அடுத்த மற்றொரு சம்பவம் 2003 நடந்திருக்கிறது. முதலாம் ஆண்டு மருத்துவம் படித்து வந்த மாணவி தங்களுடைய நண்பிகளை காண வந்த பொழுது தர்மஸ்தலாவிலிருந்து காணாமல் போய்விட்டார். எங்க போனார் என்று தெரியாது. அப்ப காவல்துறை புகாரை எடுக்கிறதில்ல. INDIA வில் அப்படித்தானே, காவல்துறை புகார்களை எடுக்காது. ஏனெனில் யார் யாரெல்லாம் பணக்காரர்களோ, யார் யாரெல்லாம் செல்வாக்கு மிக்கவர்களோ அவர்களுடைய புகார்களை காவல்துறை எடுக்காது. ஆண்டாண்டு காலமாக இன்றும் நடைபெறுகின்ற ஒரு விஷயம்.
போலீஸ்காரர் என்ன சொல்லிக்கிறார், உங்களோட காணாமல் போன பிள்ளைய தேடுறது எங்கட வேலையா, நீங்களே பார்த்துக்கோங்க என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே அதற்கு பிறகு என்ன நடைபெற்றதுன்னா, 3 மாதம் கழித்து அவர் வந்து அந்த அந்த மகள் குறித்து கேட்ட பொழுது ஒருத்தர் வந்து அவரை தாக்கி இருக்கிறார். தாக்கி 3 மாதம் கழித்தா கோமால இருந்தே கண் விழித்திருக்கிறார். ஆகவே போய் விசாரிச்சாலும், இந்த பிள்ளையை காணையிலேயே கடத்தி கொண்டு போய்விட்டார்கள் என்று விசாரிச்சாலும் கூட அவர்களும் தாக்கப்பட்ட சம்பவங்கள் அதிகமாக நடந்திருக்கின்றன. அதனுடைய எச்சங்கள் எல்லாம் நிறைய இப்பொழுது மீள தோண்டி எடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன அந்த எச்சங்கள் எல்லாம். ஆகவே இவ்வாறு பல சிறுமிகள் அங்கு காணாமல் போயிருக்கின்றார்கள். இது மிகப்பெரிய செல்வாக்குள்ள ஒரு இடம் தர்மஸ்தலா. ஆகவே பொதுவாகவே இந்த கோயிலை நடத்துகின்ற குடும்பத்தை நோக்கித்தான் எல்லாரும் புகார்கள் சொல்லி கொண்டிருக்கின்றார்கள். இப்ப 2012ஆம் ஆண்டு அந்த சடலமாக மீட்கப்பட்ட சிறுமியின் தாத்தா சொல்றாரு என்னன்னா, குற்றவாளி யாருன்னு எல்லாருக்கும் தெரியும், போலீசாரும் மறைக்கிறார்கள், அரசாங்கமும் மறைக்குது, மிகப்பெரிய பிரச்சனையாக இது இருக்கிறது என்று அவர் சொல்கின்றார். ஆகவே பல முக்கியமானவர்கள் தொடர்ச்சியாக இந்த விடயங்கள் தொடர்பாக தற்பொழுது பேசி வருகின்றார்கள். தர்மஸ்தலாவில் நடைபெற்றதாக புகார் எழுப்பப்படும் குற்றங்கள் குறித்து சிறு வயதிலிருந்தே பார்த்து வருகின்றேன் என்று சட்ட போராட்டத்தில் துணை நிற்கின்ற காவல்துறை அதிகாரியும் முன்னாள் அரசியல் தலைவருமான கிரிஷ் மெட்னேவர் குறிப்பிடுகின்றார். நூற்றுக்கணக்கான பாலியல் துன்புறுத்தல் மற்றும் கொலை வழக்குகள் பதிவு செய்யப்படவே இல்லை என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இப்ப பத்திரிகையாளர்கள் மற்றும் ஆர்வலர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், சமூக பக்கத்துல தர்மஸ்தலா குடும்பம் குறித்து தனுஷ் செட்டி என்ற மாணவர் தான் எழுத ஆரம்பித்தார். அதுக்கு பிறகு அவருக்கு ஒரு செல்போன்ல ஒரு மிரட்டல் வருது, உன்னை கொல்ல போகிறோம், உன்னை காரால அடித்து கொல்ல போகிறோம் என்று வருது. ஆகவே இவ்வாறான சூழ்நிலையில் இது எப்படி வெளியில வரக்கூடும், வெளியே கொண்டு வர முடியும்? கர்நாடகாவில் உள்ள ஒரு பிரபல யூடியூபர் MD Sameer என்ன சொல்றாருன்னா, தர்மஸ்தலாவில உள்ள இந்த கொலைகள் தொடர்பாக தாங்கள் பேசினால் அல்லது தாங்கள் ஏதாவது எழுதினால் சொன்னால் செல்வாக்கு மிக்கவர்கள் தங்களை மிரட்டுகின்றார்கள், சமூக பக்க ஊடகவியலாளர்களும் கூட மிரட்டப்படுகின்றார்கள் என்று அவர் குறிப்பிடுகின்றார். இப்ப இந்த புகார் கொடுத்தவர் யாருன்னா, முன்னாள் துப்புரவு தொழிலாளர் ஒருவர் தான் புகார் கொடுத்திருக்கின்றார். ஆகவே பேர்களை சொல்ல முடியாமல் இருப்பதாக அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். தொடர்ச்சியாக சமூக ஊடகங்களிலும் மற்றும் மெயின்ஸ்ட்ரீம் மீடியா, பல மீடியாக்கள் இதை மறைத்து வருகின்றன.
அவ கர்நாடகாவில இப்ப செல்வாக்குள்ள அரசியல் கட்சிகள், பாரதிய ஜனதா கட்சி சரி, அல்ல காங்கிரஸ், மதச்சார்பற்ற ஜனதா தளம் மூன்றும் இந்த கோயிலை நடத்துகிற குடும்பத்தினரை பாதுகாப்பதே அவர்கள் முக்கியமான விஷயமாக செய்கின்றார்கள். அது என்னன்னா, இந்த அரசியல் கட்சிகளுக்கு இடையே கூட இந்த ஒற்றுமை இருக்கும். யாராவது செல்வாக்கு மிக்கவர்களை பாதுகாப்பது என்று வரும்பொழுது அது காங்கிரஸா இருந்தா என்ன, மதச்சார்பற்ற ஜனதா தளமா இருந்தா என்ன, பிஜேபியை சொல்ல வேண்டியதில்லை. ஆகவே அவர்கள் தற்பொழுது பாதுகாத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த கொலைகள் யார் செய்தார்கள், இதனை வெளியில் கொண்டு வர வேண்டிய பொறுப்பு தொடர்பாக சமூக ஊடகங்கள் தான் அதிகமாக தற்பொழுது பேசி வருகின்றன. ஆகவே இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்ந்தும் இந்த கோயிலை சுற்றியே இந்த குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படுகின்ற காரணத்தினால் ஒரு நீதியான விசாரணை வேண்டும் என்பதுதான் தற்பொழுது ஆர்வலர்களுடைய ஆர்வமாக இருக்கிறது. நல்லது, மீண்டும் மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.